தற்போது கிடைத்திருக்கும் அண்மை செய்தி, அமலாக்கத்துறை அலுவலகத்தில் கையெழுத்திட்டார் அமைச்சர் செந்தில் பாலாஜி. அமலாக்கத்துறை அலுவலகத்தில் செந்தில் பாலாஜி ஆஜராகி தற்பொழுது கையெழுத்திட்டதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. இது குறித்த கூடுதல் தகவல்களோடு நமது செய்தியாளர் தாமோதரன் இணைப்பில் இணைந்திருக்கிறார். வணக்கம் தாமோதரன், இது குறித்த கூடுதல் தகவல்கள் அளிக்கலாம்.
சட்டவிரோத பண பரிமாற்ற வழக்கில் நிபந்தனை ஜாமீனில் வெளிவந்துள்ள அமைச்சர் செந்தில் பாலாஜி சென்னை நுங்கம்பாக்கத்தில் உள்ள அமலாக்கத்துறை அலுவலகத்தில் தற்போது கையெழுத்திட வருகை தந்திருக்கிறார். அமைச்சராக பொறுப்பேற்ற பிறகு இரண்டாவது முறையாக தற்பொழுது அமலாக்கத்துறை அதி அலுவலகத்திற்கு அவர் வருகை தந்து கையெழுத்திட்டிருக்கிறார். குறிப்பாக ஆட்சி அதிமுக ஆட்சி காலத்தில் அவர் அமைச்சராக இருந்த பொழுது பேருந்து ஓட்டுநர் மற்றும் நடத்துனருக்கு வேலை வாங்கி தருவதாக கூறி லஞ்சம் பெற்ற பணத்தை அவர் சட்டவிரோதமாக வெளிநாடுகளுக்கு பண பரிவர்த்தனை செய்ததாக அமலாக்கத்துறை அதிகாரிகளால் அவர் கைது செய்யப்பட்டிருந்தார். கிட்டத்தட்ட நானூற்றி எழுபத்தி ஒரு நாட்களுக்கு பிறகு கடந்த வாரம் அவர் நிபந்தனை ஜாமீன் வெளியிட்டிருந்தார். அவருக்கு பல்வேறு நிபந்தனைகள், குறிப்பாக ஆறு நிபந்தனைகள் அவர் கொடுக்கப்பட்டிருந்தது. அந்த ஆறு நிபந்தனைகளில் மிக முக்கியமாக அமலாக்கத்துறை அலுவலகத்தில் அவர் திங்கள் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் நேரில் ஆஜராகி இதில் பத்து முதல் பதினோரு மணிக்குள்ளாக அவர் ஆஜராகி கையொப்பமிட வேண்டும் என்ற நிபந்தனையை கண்டிப்பாக அவர் பின்பற்ற வேண்டும் என்ற நிபந்தனை அவர் கொடுக்கப்பட்டிருந்தது. அதன் அடிப்படையில் கடந்த வாரம் சிறையிலிருந்து வெளியில் வந்த உடனே அடுத்த நாளாக வெள்ளிக்கிழமை என்பதால் கடந்த வாரம் அவர் நேரடியாக அமலாக்கத்துறை அலுவலகத்திற்கு வந்து கையொப்ப கையொப்பமிட்டார். அதன் பிறகு அவர் அமைச்சராக பொறுப்பேற்றார். திங்கட்கிழமை அன்று அமைச்சராக பொறுப்பேற்ற பிறகு அவர் முதன் முதலாக வந்து அமலாக்கத்துறை அலுவலகத்தில் கையெழுத்து கையெழுத்திட்டிருந்தார். தொடர்ச்சியாக இன்றைய தினம் அவர் அமலாக்கத்துறை அலுவலகத்திற்கு நேரில் வந்து தற்போது கையொப்ப கையெழுத்திட்டிருக்கிறார். அமலாக்கத்துறை அலுவலகத்திற்கு உள்ளே அவர் மட்டும்தான் செல்ல வேண்டும் என்ற அறிவிப்பு இங்கு இருக்கக்கூடிய காவலர்கள் தெரிவித்திருந்தார்கள். கடந்த திங்கட்கிழமை அன்று அவர் கையொப்பிட வரும் பொழுது அலுவலகத்திற்கு உள்ளே செல்லும் பொழுது இங்கு இருக்கக்கூடிய காவலர்கள் அவருடன் வந்திருந்த வழக்கறிஞரை உள்ளே அனுமதிக்கப்படவில்லை. ஏனென்றால் நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பின் அடிப்படையில் அவர் அமலாக்கத்துறை அலுவலகத்திற்கு அவர் வரும் பொழுது அவர் மட்டும்தான் உள்ளே செல்ல வேண்டும் என்ற அறிவிப்பு ஒன்றுதான் கொடுக்கப்பட்டிருக்கே தவிர கூட அவருடன் வந்திருக்கக்கூடிய வழக்கறிஞர் யாரும் உள்ளே செல்லக்கூடாது, வேற யாரும் உள்ளே செல்லலாம் என்ற எந்த ஒரு குறிப்பும் அதில் குறிப்பிடப்படவில்லை என்ற இங்கு இருக்கக்கூடிய காவலர்கள் கொடுத்த தகவல் அடிப்படையில் யாரும் உள்ளே அனுமதிக்கப்படவில்லை. அதே நிலைமைதான் இன்றைக்கு பின்பற்றப்படுகிறது. நுங்கம்பாக்கத்தில் உள்ள அமலாக்கத்துறை அலுவலகத்திற்கு செந்தில் பாலாஜி வரும் பொழுது அவர் மட்டும்தான் உள்ளே அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். அவருடன் வந்த வழக்கறிஞர் அனைவருமே வெளியில் தான் இருக்கிறார்கள். அந்த காட்சியை பார்க்க முடிகிறது. மேலும் இவர் அமைச்சராக பொறுப்பேற்ற பிறகு இரண்டாவது முறையாக இன்று சென்னை நுங்கம்பாக்கத்தில் உள்ள அமலாக்கத்துறை அலுவலகத்திற்கு நேரடியாக வந்து அவர் கையெழுத்திட்டிருக்கிறார். அபிராமி.
விவரங்களுக்கு நன்றி தாமோதரன்.